ஹே எவ்ரிஒன், எல்லாரும் எதிர்பார்த்த LG electronics IPO வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஃபஸ்ட்டு திங் வந்து பார்த்திங்கன்னா, இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ஃபார் சேல். அதாவது ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸிட் ஆகுறாங்க அவங்களோட ஷேரை, ஓகேங்களா? No fresh issue. So இந்த ஐபிஓ வந்து ஏழாம் தேதி ஓப்பன் ஆகுது, ஒன்பதாம் தேதி வந்து முடியுது. இதோட ப்ரைஸ் பேண்ட் வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா வந்து வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒரு லாட்டில் வந்து பதிமூணு ஷேர் வந்து இருக்குது. பத்தாம் தேதி நம்மளுக்கு வந்து அலாட்மெண்ட் வந்து ஆயிரும். ஸோ நம்மள்ட்ட மினிமம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபாய் இருக்கணும் ஒரு லாட் அப்ளை பண்ணணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் ஸ்மால் ஹெச்என்ஐக்கு பதினாலு லாட்டு, பிக் ஹெச்என்ஐ வந்து அறுபத்தி நாலு லாட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம். ஸோ இதில் வந்து ரீட்டைல் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இவங்களோட எம்ப்ளாய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கியிருக்காங்க zero point twenty one percentage. So இதோட டோட்டல் இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி அறநூற்றி ஏழு கோடி. ரொம்ப பெரிய ஐபிஓ தான் இது. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ஃபார் சேல் தான் வந்து கொடுக்குறாங்க. என்எஸ்சி பிஎஸ்சி ரெண்டுலேயுமே வந்து லிஸ்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இவங்களோட ஆர்ஓசிஇ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லாவே இருக்குது. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மோஸ்ட்டாக வந்து இந்தியாவில் வந்து அதிக பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா எல்ஜி பிராண்டு மட்டும்தான். ஈவன் ஏசியாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், அதிக பேர் வந்து இதை வந்து ப்ரிஃபர் வந்து பண்ணுறாங்க. ஸோ ப்ரா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் எல்லாமே ஓரளவு நல்லா இருக்குது. பியர் கம்பேரிசன் வந்து பண்ணும்போது இவங்களோட காம்படிட்டர்ஸ் வந்து ஹாவல்ஸ், வோல்டாஸ், ப்ளூ ஸ்டார்ஸ் இவங்க எல்லாமே வந்து இருக்காங்க. ஸோ இது வந்து இருபது பர்சன்டேஜ் இப்போ கரண்ட்டாக ரன் ஆகுது. இது வந்து ஒரு பெரிய ஐபிஓங்கிறதுனால சப்ஸ்கிரிப்ஷனாக எப்படி இருக்குது எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து டிசிஷன் வந்து எடுங்க friends. Thank you so much.